டெங்கு காய்ச்சல் திருகோணமலை மாவட்டத்தில் வேகமாக பரவி வருவதாக சுகாதார தரப்பினர் கூறுகின்றனர். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் திருகோணமலையில் மாத்திரம் பதினான்கு பேர் டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் பதிமூன்று பேர் கிண்ணியாவை சேர்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிண்ணியாவில் தற்போது ஏற்பட்டுள்ள டெங்கு அபாயம் தொடர்பில் Newsfirst கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து. கிழக்கு கரையோரத்தின் மிகவும் எழில்மிகு பிரதேசமாக கிண்ணியா காணப்படுகின்றது. மீன்பிடி மற்றும் விவசாயத்தை பிரதான ஜீவனோபாயமாக கொண்ட கிண்ணியா மக்கள் நீண்ட காலமாக யுத்தம் மற்றும் இயற்கை அனர்த்தங்களினால் பாதிப்புகளை சந்தித்தனர். கிண்ணியா பிரதேச செயலக தரவுகளுக்கு அமைய முப்பத்தோரு கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளில் பதினெட்டாயிரத்து முன்னூற்று பதினேழு குடும்பங்களை சேர்ந்த எழுபத்தையாயிரத்து நானூற்று முப்பத்தி ஐந்து பேர் அங்கு வாழ்கின்றனர். திருகோணமலை மாவட்டத்தின் பரப்புடன் சனத்தொகையை ஒப்பிடும் போது கிண்ணியா பிரதேச செயலகம் அதிக சனத்தொகையை கொண்ட பகுதியாகும். கடந்த மூன்று மாதங்களில் மாத்திரம் திருகோணமலை மாவட்டத்தில் ஆயிரத்து அறுநூற்று பத்தொன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் கிண்ணியா பிரதேச செயலக பிரிவை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் கிண்ணியா வைத்திய பணிமனைக்கு உட்பட்ட பகுதியில் நாற்பத்தி ஆறு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் கிண்ணியாவில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்து அறுபதாகும். இந்த வருடம் பன்னிரண்டு பேர் டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்துள்ளதாக கிண்ணியா சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் அஜித் அப்துல் மஜீத் தெரிவித்தார்.
நுளம்பிண்ட பெருகக்கூடிய இடங்கள் கூடுதலாக காணப்பட்டது. ஏற்கனவே அந்த இடங்களிலிருந்து நுளம்பு கூடிய அளவு இருப்பதனால தான் இதை கூடுதலான இந்த அளவுக்கு கூடிய நோயாளிகள் எண்ணிக்கை இருக்கும் என்று நினைக்கிறேன். குறிப்பாக எங்களுக்கு இந்த நீர்நிலைகள், குறிப்பாக இந்த குழாய் கிணறும் கிணறுகளிலிருந்து கூடுதலான நுளம்புகள் உடைய குடம்பி பருவத்தை நாங்கள் அவதானித்தோம்.
கிண்ணியா பிரதேசத்தின் நிலைமைகளை நேரில் ஆராய்வதற்காக எமது அலுவலக செய்தியாளர் ஜுடின் சிந்துஜன் அங்கு சென்றிருந்தார்.
தற்போது உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது, பெருமளவிலான நோயாளிகள் உள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பில் உங்களது கருத்து என்ன?
கடந்த சில நாட்களாக, வாரங்களாக என்று கூட சொல்லலாம், கிண்ணியா பிரதேசம் மட்டுமல்ல, திருகோணமலையின் மற்ற பகுதிகள், திருகோணமலை எம்ஓஹெச், உப்புவெளி, மூதூர் போன்ற பகுதிகளிலும் அதிகமான டெங்கு நோயாளர்கள் வந்த வண்ணம் இருந்தது. ஆனாலும் கிண்ணியாவில் ஒரு நாளைக்கு நாற்பது நாற்பத்தைந்து போன்ற அளவு நோயாளிகள் வந்து திடீர்னு வந்ததினால இவ்வைத்தியசாலையும் மிகவும் சிறிய இடப்பரப்போடு இருக்கின்றதனால் நோயாளிகள் தங்கி சிகிச்சை பெறுவதிலே பல சிரமங்கள் சிரமங்களை எதிர்நோக்கி இங்கு நோயாளிகள் அடிக்கடி திருகோணமலை வைத்தியசாலைக்கு அஹ், இடமாற்றம் பெற்றதுனால அங்கு நோயாளர்களின் அளவு மிகவும் அதிகரித்து அங்கும் ப- நோயாளிகளை கவனிப்பது மிகவும் கஷ்டமாக இருந்தது.
ஆம் டாக்டர்.
கிண்ணியா தள வைத்தியசாலையில் தற்போது ஆயிரத்துக்கும் அதிகமானோர் சிகிச்சை பெற்று வருவதாக அந்த வைத்தியசாலையின் பிரதம வைத்திய அத்தியட்சகர் டாக்டர் அப்துல் ஹலீம் சமீன் தெரிவித்தார். கிண்ணியா வைத்தியசாலை ஊழியர்களுக்கு மேலதிகமாக கொழும்பிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட டெங்கு ஒழிப்பு குழுவினரும் மருத்துவ சேவைகளை வழங்கி வருகின்றனர். டெங்கு காய்ச்சல் பரவியுள்ளதை அடுத்து கிண்ணியா பிரதேசத்தில் உள்ள அறுபத்தி ஆறு பாடசாலைகள் கடந்த பதினைந்தாம் திகதி முதல் மூடப்பட்டுள்ளன. மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களும் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டுள்ளதாக கிண்ணியா வலய கல்வி பணிப்பாளர் அகமது லெபே கூறினார்.
கிண்ணியா பகுதியின் நாளாந்த சந்தை. இந்த பிரதேசத்தில் அதிகமாக பெரு பெருமளவில் மக்கள் ஒன்று கூடுவதை நாட்களில், அதாவது வாராந்த நாட்களில் நம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இன்றைய தினம் அதே போன்று சமீப தினங்களில் இங்குள்ள மக்களின் தொகை மிகவும் குறைவாக உள்ளதாக இங்குள்ள வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். சுமார் பதினாறுக்கும் மேற்பட்ட மரணங்கள் தற்போது பதிவாகியுள்ள நிலையில் இங்குள்ள மக்கள் பெரும் அச்சத்திற்கு மத்தியில் வாழ்கின்றனர். குப்பை கூள அகற்றாமை போன்ற விடயங்கள் இந்த டெங்கு நோயில் பாரிய தாக்கத்தை செலுத்துவதாக இங்குள்ள மக்கள் நமக்கு தெரிவித்திருந்தனர். செய்திகளுக்காக கிண்ணியா வாராந்த சந்தையிலிருந்து ஜூடியன் சிந்துஜன்.